மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையின் காரணமாக சிறுவாணி அணையின் நீர்மட்டம் வேகமாக உயர்ந்து வருகிறது. கடந்த ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி பதினொன்று புள்ளி மூன்று இரண்டு அடியாக இருந்த நீர்மட்டம் தற்போது நாற்பத்தி இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு அடியாக உயர்ந்துள்ளது. அணையின் வரையறுக்கப்பட்ட உயரம் நாற்பத்தி ஐந்து அடி என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கேரள அதிகாரிகள் அணையின் அவசரகால வழியாக வினாடிக்கு ஆயிரம் கன அடி நீரை வெளியேற்றி வருகின்றனர். அணைக்கட்டு பகுதியில் நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர் மழையும் அடிவார பகுதியில் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. சிறுவாணி அணையின் மொத்த நீர்மட்ட அளவு நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து மூன்று அடி ஆகும். ஆனால் நாற்பத்தி ஐந்து அடி வரை மட்டுமே நீர்த்தேக்க அனுமதி உள்ளது. தொடர்ந்து பெய்து வரும் மழையால் அணை விரைவில் நிரம்பும் என அதிகாரிகள் எதிர்பார்க்கின்றனர்.